Smart thirai நேயர்களுக்கு வணக்கம். இது ஸ்மார்ட் திரையின் சினிமா செய்திகள். உலகநாயகன் கமலஹாசன் அவர்களின் நடிப்பில் சமீபத்தில் வெளியில வந்த இந்தியன் டூ திரைப்படம் எந்த மாதிரியான விமர்சனங்களை சந்திச்சுன்னு உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம கல்கி ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டு ஏடி படத்துலையும் இவர் நடிச்சிருந்தாரு. இப்போ மணிரத்னம் அவர்கள் இயக்கிக்கிட்டு இருக்கிற தக்லை படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த படத்துல நடிகர் சிம்பு, நடிகர் அசோக் செல்வன், நடிகை த்ரிஷா, நடிகர் நாசர்னு நிறைய பேர் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. தக் லைஃப் படத்தின் படப்பிடிப்பும் ரொம்ப விறுவிறுப்பா போயிட்டு இருக்காம். இந்த நிலையில ஹிந்தி நடிகரான திரு சல்மான் கான் அவர்களோட கமலஹாசன் சார் சேர்ந்து நடிக்க போறாரு அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வெளிவந்துட்டு இருக்கு.
தமிழில் வெற்றி இயக்குனராக இருந்த திரு அட்லி அவர்கள் அப்படியே ஹிந்தி பக்கமாக போயிட்டு ஜவான் அப்படின்ற படத்தையும் டைரக்ட் பண்ணார். அந்த படமும் ஒரு பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. அதை தொடர்ந்து நடிகர் சல்மான் கானை வச்சு படம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு டைரக்டர் அட்லிக்கு வந்திருக்கிறதாகவும், அதனால ரெண்டு ஹீரோ இருக்கிற மாதிரியான ஒரு கதையை டைரக்டர் அட்லி அவர்கள் ரெடி பண்ணியிருக்காங்களாம். இதில் வர இன்னொரு கதாநாயகனா நடிகர் கமலஹாசன் நடிக்கணும்னு டைரக்டர் ஆசைப்படுறாராம். ஸோ சீக்கிரமாக இது சம்மந்தமான அப்டேட் வரும்னு இவருடைய ரசிகர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பார்ப்போம்.
ஜே ஜே திரைப்படத்தில் இடம்பெற்ற மே மாசம் தொண்ணூத்தெட்டில் பாடல் மூலமா இசைத்துறைக்கு பாடகியா அறிமுகமானவங்க தான் பாடகி சுசித்ரா அவர்கள். இவங்க தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்குலையும் ரொம்ப பாப்புலரான சிங்கரா இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் வெளிவந்த சுஜிலீக் மூலமா பல சர்ச்சைகளுக்கு ஆளாகி இசைத்துறையிலிருந்தே விலகி இருந்த Tamil Bigg Boss season four மூலமா மறுபடியும் மீடியாக்குள்ள என்ட்ரி ஆகி நிறைய யூடியூப் சேனலுக்கெல்லாம் பேட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதனால கூட மறுபடியும் சமீபத்துல சில சர்ச்சைகளுக்கு ஆளாக்கப்பட்டாங்க. இந்த நிலையில பிரபல நடிகையான ரீமா போதை விருந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டையும் கொடுத்திருக்காங்க. இது சம்பந்தமா பாடகி சுசித்ரா பேசும்போது, நடிகை ரீமா போதை விருந்துகள்லாம் நடத்திருக்காங்க, இதுல நிறைய இளம் பெண்களும் ஆண்களும் கலந்துக்கிட்டு போதை பழக்கத்துக்கு அடிமையாகிக்கிட்டு இருக்காங்க. அந்த பார்ட்டியில கலந்துக்கிட்டவங்க மூலமா எனக்கு இந்த இன்ஃபர்மேஷன்லாம் கிடைச்சது. போதை விருந்து நடத்தினது தான் ரீமா சினிமா வாழ்க்கையில வீழ்ச்சி அடைய காரணம்னு சொல்லியிருக்காங்க. சமந்தா மேடம் தெலுங்கானா கவர்மெண்ட்டுக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. அது என்னன்றதை இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மலையாள திரையுலகம் மாதிரி தான் தெலுங்குலையும் கூட நிறைய பாலியல் பிரச்சனைகள் இருக்குது. கேரளால நடந்த விசாரணை மாதிரியே தெலுங்கு சினிமாவிலையும் விசாரணை நடத்தணும்னு தெலுங்கானா அரசுக்கு கோரிக்கை வச்சிருக்காங்க. இது சம்பந்தமா அவங்க பேசையில ஹேமா கமிட்டி அறிக்கை வந்ததுக்கு அப்புறம் சினிமா துறையில பெண்கள் தைரியமா முன்வந்து அவங்களுக்கு ஏற்பட்ட கசப்பான அனுபவங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வேலைக்கு போற இடத்துல எந்த மாதிரி ஆண் பெண் வித்தியாசம் காட்டினாலும் அது பாலியல் கொடுமை மாதிரி தான் ஹேமா கமிட்டி தெரிவிச்சிருக்கு. சினிமாவில் ஆண் பெண் பாகுபாடு பார்க்காத சூழ்நிலைய அரசும் சினிமா சங்கத்துல இருக்கிறவங்களும் சேர்ந்து உருவாக்க வேண்டிய நேரம் இது. சினிமா துறையில மாற்றம் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சமந்தா மேம் வச்ச இந்த ரிக்வெஸ்ட்க்கு கவர்மெண்ட் என்ன ரிப்ளை பண்ண போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஹேமா கமிட்டி வந்ததுக்கு அப்புறமா தமிழ் சினிமாவிலையும் இந்த மாதிரி கமிட்டி வைக்கணும்னு நிறைய பேர் ரெக்வஸ்ட் வச்சிட்டு இருக்காங்க. இது சம்பந்தமா நடிகர் விஷால் கூட ஹேமா கமிட்டி மாதிரியே தமிழ்நாட்டிலையும் கமிட்டி உருவாக்குவோம், நடிகர் சங்கம் சார்பில் பத்து பேர் கொண்ட குழு அமைக்கப்படும், கமிட்டி உருவாகிறது கண்டிப்பா நடக்கும், அதை செய்ய வேண்டியது எங்க கடமை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த பரபரப்பான சூழ்நிலையில தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் வர்ற எட்டாம் தேதி நடிகர் சங்கத்தின் தலைவர் நாசர் அவர்களின் தலைமையில நடக்க போதாம். அந்த கூட்டத்துல கலந்துக்க மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு அழைப்பும் தெரிவிச்சிருக்காங்களாம். இந்த பொதுக்குழுவில் நடிகைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள், நடிகைகளுக்கு பாதுகாப்பு தர்றதுக்காக புதிய கமிட்டி உருவாக்குறது, நடிகர் சங்க கட்டடம் கட்ட நிதி திரட்டுறதுக்காக நட்சத்திர கலை விழாக்கள் நடத்துறது, அதோட நவம்பர் ஒன்னாம் தேதி எல்லா படப்பிடிப்புகளையும் நிறுத்திட்டு ஸ்ட்ரைக் பண்ண போறதா தயாரிப்பாளர்கள் சொல்லியிருந்தாங்க. இது சம்பந்தமாலாம் ஆலோசிக்க போறாங்களாம். இதனுடைய அப்டேட் எல்லாம் தொடர்ந்து நம்ம சேனல்லையே பார்க்கலாம். நடிகை ஷீலா அவர்கள் இப்படி சொல்றதை விட சந்திரமுகி படத்துல நாசர் அவர்களுக்கு சகோதரியா இருப்பாங்க இல்லையா அகிலாண்டேஸ்வரி, அவங்க தான். இவங்க ஹேமா கமிட்டி சம்பந்தமா நிறைய கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. அப்படி அவங்க கருத்து சொன்னதுல நடிகைகள் பாலியல் தொல்லை நடந்ததா சொல்றாங்களே, இதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காங்க. அது என்ன ரிப்ளைனா, திடீர்னு வந்து யாராவது உங்ககிட்ட தப்பா நடக்கிறப்ப அவங்க கூட என்ன செல்ஃபியா எடுக்க முடியும்? ஆதாரத்துக்காக போட்டோ எடுத்துட்டு நிற்க முடியுமா? கடந்த காலங்களில் லேண்ட்லைன் ஃபோன் தான் இருந்துச்சு, எதையும் பதிவு பண்றதுக்கு வழிகள் இல்லை. பாலியல் அத்துமீறல்களுக்கு எப்படி ஆதாரத்தை கொடுக்க முடியும்? எதிர்காலத்துல ஹேமா கமிட்டி வரும்னு அப்ப இருந்த நடிகைகள் நினைச்சும் பார்த்தது இல்லை. சினிமால நடிக்கிற பெண்களுடைய அவஸ்தையை பத்தி எனக்கு நல்லா தெரியும். சிலர் பணத்துக்காக சினிமாவுக்கு வராங்க, இன்னும் சிலர் சினிமா மேல இருக்கிற ஆர்வத்துல நடிக்க வராங்க. அவங்களுடைய போராட்டமான வாழ்க்கையை பாக்குறப்ப மனசுக்கு வருத்தமா இருக்கு. சினிமாவில பெண்களுக்கு கஷ்டம் கொடுக்கிற ஆண்கள் நிறைய பேர் இருக்காங்க. பாலியல் அத்துமீறல்கள்ல நிறைய நடிகர்கள் சம்பந்தப்பட்டு இருக்காங்க. ஆனா சிலரது பேர் மட்டும்தான் வெளியில வருது. அதுதான் ஏன்னு எனக்கு புரியல. குற்றம் செய்தவர்களை தண்டிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மைதான் சொல்லியிருக்காங்க.